Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி Mutton Pepper Masala எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Pepper Masala பண்ணுறதுக்கு மட்டனை மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், மல்லி, சோம்பு, சீரகம், மிளகு இதெல்லாமே எடுத்திருக்கேன். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த ரெசிபிக்கு தேவையான ஒரு மசாலா வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் மல்லி எடுத்திருக்கேன், வர மல்லி எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து நம்ம செவக்க வறுத்துக்கலாம். நம்ம ட்ரை ரோஸ்ட் தாங்க பண்ண போகிறோம் இந்த பொடியை. நீங்கள் மட்டன் வேக வச்சு எடுக்கும்போது அந்த தண்ணியோடு எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன், ரெண்டு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானோன்னே இதில் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கடுகுக்கு பதிலாக சோம்பு சேர்த்துக்கோங்க அரை ஸ்பூன். காஞ்ச மிளகா ஒன்று சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, அதையும் இதில் சேர்த்துக்கலாம்.
வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினோன்னே நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த மட்டனை இதில் சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு இரநூத்தம்பது கிராம் மட்டன் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதை ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து வேக விடுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மசாலாவை நம்ம பொடி பண்ணி எடுத்தாச்சு. அந்த பொடியவும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா ஐட்டம் மட்டும்தாங்க நம்ம சேர்த்துருக்கோம், வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. அந்த பெப்பரோட காரம் தான் அதில். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கூட நீங்கள் பெப்பர் சேர்த்துக்கலாம். இந்த பொடியை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதை திரும்ப மூடி போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வந்து வேக விடுங்க. நல்லா அந்த தண்ணி வந்து சுண்டி வரணும், அந்த அளவு வேக விடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா தண்ணி சுண்டி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம ஓப்பன்லேயே வச்சு நீங்கள் குக் பண்ணுங்கள். நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வந்து வேக விடணும். இப்போ கருவேப்பிலை மல்லிலாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாங்க. Mutton Pepper Masala ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் இட்லிக்கு, தோசைக்கு, எல்லா சாதத்துக்குமே வந்து ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.